Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் Hema Sudharson. ரீசெண்டாக நானும் என் ஹஸ்பண்டும் kerala வில் இருக்கிற azhimala Shivan டெம்பிளுக்கு போயிருந்தோம். ஸோ அந்த கோயிலை பற்றின வீடியோவை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த கோயில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, kerala திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பூவார் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. kerala வில் இருக்கிற டூரிஸ்ட் ஸ்பாட்டில் இந்த கோயிலும் ஒரு முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்குது. அதுக்கான ஒரே ஒரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் இருக்கிற சிவனோட சிலை தான். இந்த கோயிலில் இருக்கிற சிவனோட சிலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு அடி ஹைட்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலில் இருக்கிற சிவனோட சிலை தான் kerala ஸ்டேட்டில் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சிலைன்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா எயித் செஞ்சுரியில் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மலைக்கு மேலே தான் இருக்குது. அண்ட் இந்த கோயிலுக்குள்ளேயே கிட்டத்தட்ட twenty to thirty cars parking பண்ணுற அளவுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் வச்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கு ஆழிமலைன்னு பேர் வச்சதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆழின்னா கடல், மலைன்னா மலை. கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கிற மலைக்கு மேலே இருக்கிற கோயில் அப்படிங்கிறதுனால ஆழிமலை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் வந்துட்டு விநாயகர், முருகர், அம்மன் சன்னதி எல்லாமே இருக்குது. கோயிலுக்குள்ளே ஃபோட்டோஸ், வீடியோஸ் எதுவுமே கேப்சர் பண்ணக்கூடாது. பட் அங்கே இருக்கிற சிவன் சிலைக்கு பக்கத்தில் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். நாங்கள் இந்த கோயிலுக்கு வீக் டேஸில் தான் போனோம். மார்னிங் நைன் நைன் தேர்ட்டிக்கெல்லாம் கோயிலுக்குள்ளே போயிட்டோம். ரஷ் வந்து அந்த அளவுக்கு இல்லை. பட் அந்த கோயிலில் அன்னைக்கு ஏதோ விசேஷம் நடந்துட்டு இருந்ததுனால அதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, கோயிலை சுற்றி ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க், பெயிண்டிங் ஒர்க் இதெல்லாமே போயிட்டு இருந்தது. அண்ட் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த சிவனோட சிலை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காங்க்ரீட்டில் தான் பண்ணியிருக்கிறாங்க. சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வெளியே வந்தோன்னா ஒரு சின்ன பிரசாத கடை இருக்கும். அங்கே வந்து நம்ம மணி பே பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான பிரசாதத்தை வாங்கிக்கலாம். நாங்கள் போன அன்னைக்கு வந்துட்டு அவங்க பணியாரம் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கோயிலில் வந்துட்டு அந்த பிரசாத கடையை தாண்டி வேறு எந்த கடையுமே இருக்காது. ஒரே ஒரு டீ ஸ்டால் இருந்திருக்கு. பட் அதுவும் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கிறதுனால க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் சப்போஸ் நீங்கள் ஃபேமிலியோடு வரீங்க, குட்டீஸோடு வரீங்க அப்படின்னா நீங்கள் பீச்லேயும் என்ஜாய் பண்ணிட்டு தான் போவீங்க. ஸோ உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸை நீங்கள் வீட்டில் இருந்தே கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. நாங்கள் வந்துட்டு இந்த கோயிலுக்கு காலையிலே போனதுனால ரொம்ப வெயிலாக இருந்தது. ஸோ எங்களால் அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண முடியலை. சப்போஸ் நீங்கள் போகிறீங்கன்னா ஈவினிங் டைம் போங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் டைம் நல்லா சாமி கும்பிட்டுட்டு நல்லா ரிலாக்ஸ்டாக சாமி கும்பிடலாம். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அந்த சாமி சிலை இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இருந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே கேப்சர் பண்ணிவிட்டு அப்படியே பீச்சில் போய் விளையாடி நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ என்னோட சஜஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் இந்த கோயிலுக்கு ஈவினிங் டைம் வர ட்ரை பண்ணுங்கள். அண்ட் வரும்போது உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ், வாட்டர் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா கோயிலுக்கு பக்கத்தில் கடை எதுவும் இல்லை, கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் தான் கடை இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவையான ஸ்டஃபிங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துருங்க. ஸோ நாங்கள் அன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தப்போ தூரத்தில் ஒரு ஷிப் நின்றுட்டு இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுனால அதையும் சேர்த்து வீடியோ கேப்சர் பண்ணிவிட்டு சாமி நல்லா கும்பிட்டு முடிச்சதும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் டைம் kerala போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த டெம்பிளையும் போய் விசிட் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங் my video. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then it's bye from me Hema Sudharson. Tata.